இந்த இடம் சித்தளி, இந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலு. கீழப்புலியூர் அருகிலும் மூணு முக்கத்திலும் பெரம்பலூர் போகிறதும் ஆண்டிக்கிரம்பலூர் செல்லும் வழியிலும் ஒரு நல்ல பெட்ரோல் பங்கு அமைத்து கிராமத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இந்த போல் இருக்குன்னா ஒரு சிறந்த முறையாக அந்தந்த இடத்துல பெட்ரோல் கிடைக்கிறதால மிகவும் நன்றி, வணக்கம். கிராம பகுதியில் ஒரு நல்ல செங்ஷன் அந்த இடத்துல ஒரு பெட்ரோல் கிடைக்குதுன்னா மிகப்பெரிய வெற்றி காணும். சுவாமி விவேகானந்தா ஸ்கூல் அருமையாக இதில் நிறையா மக்கள் வந்து நல்லா பராமரிப்பு வராங்கிறாங்க, நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க. நான் கேள்விப்பட்ட வரலாம் ஒரு நல்ல செங்ஷனில் இந்த பெட்ரோல் பங்கு பெட்ரோல் போட வந்தது காரணத்தால் இந்த லைவாக எடுத்து போட்டுக்கொண்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.